என்னதான் தேடி தேடி கடைகளில் போய் சாப்பிட்டாலும் கோவிலில் கொடுக்குற அன்னதானம் ஸ்பெஷல் தான். பழனி போகும்போது துங்காவியில் அன்னதானம் கொடுத்தாங்க. பூரி, தோசை, இட்லின்னு கொடுத்தாங்க. இது என்ன ஸ்பெஷல்னு கேட்டால் நம்மக்கிட்ட எதுவுமே கேட்காம கொடுத்தாங்க. கோவிலில் கூட சாமி தரிசனம் பார்க்க ஐநூறுரூவா, நூறுரூவா, இருபது ரூபா பொது தரிசனம்னு வழிகள் இருக்குது. இங்கே எதையுமே எதிர்பார்க்காம எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியாக உணவளிக்கிறாங்க. கூடவே நம்ம குளிக்க, உட்கார்ந்து சாப்பிட, காவடியை வைக்க என அனைத்துக்கும் வசதி கொடுக்குறாங்க. இன்னும் தமிழர்கள் பண்பாடு வாழ்ந்துட்டு தான் இருக்கு.